மார்கழியில் அந்த வைகுண்ட ஏகாதசிக்கு இருந்தால் சொர்க்கம் கிடைச்சிரும்னு எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்கான். அதை நம்ம தனி வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த பரமபத வாசலுடைய தத்துவத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம் மார்கழி மாதத்தில். இந்த இறந்தவர்கள் வந்து எப்போ இறக்கணும், எந்த கிழமை இறக்கக்கூடாதெல்லாம் சாஸ்திரங்கள், எந்த நட்சத்திரத்தில் இறக்கக்கூடாதுன்னா சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சனி பணம் துணப்பணம் தேடும்பா. சனிக்கிழமை இருந்தால் துணப்பணம் தேடும்னு நல்லா ஏதாவது ஒரு கோழி ஆடியை கட்டி வச்சு எடுத்துன்னு போவா. இது மாதிரி சில நட்சத்திரங்கள் இறக்கக்கூடாது. இதுக்கு தனிஷ்டா பஞ்சமின்னு பேர். இதுக்கு பரிகார ஹோமங்கள்லாம் இருக்குது. அவளுக்கு தான் அந்த அடப்புன்னு சொல்லுவாள். கிராமங்கள்லாம் அடப்பு அப்படிம்பா. அந்த அடப்புன்னா அந்த யார் இறந்தாங்களோ அவங்க இருந்த ரூமை வந்து மூணு மாதமோ ஆறு மாதமோ ஒரு வருஷமோ பூட்டிடுவாங்க. இதை பற்றி நம்ம தனி வீடியோவை பேசணும். ஏன்னா அது பெரிய சப்ஜெக்டு, தனி வீடியோவாக பார்ப்போம். இந்த அடப்பு இருக்கிறவாளுக்கு எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், இதுக்கு பரிகாரம் என்ன, இதெல்லாம் நம்ம அந்த தனி வீடியோவில் பெரிய வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் பாருங்க.